கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. April எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள், கீழ்நோக்கு நாள், பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். திதி சுக்லபக்ஷ ஏகாதசி இரவு ஒன்பது பதிமூன்று வரை, அதன் பின்னர் துவாதசி. நட்சத்திரம் ஆயில்யம் காலை ஏழு ஐம்பத்தி ஐந்து வரை, அதன் பிறகு மகம். யோகம் சூலம் மாலை ஆறு பத்து வரை, அதன் பின்னர் கண்டம். கரணம் வனசை காலை எட்டு முப்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் பத்திரை இரவு ஒன்பது பதிமூன்று வரை, அதன் பின்னர் பவம். வாரம் செவ்வாய்க்கிழமை மங்களவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஆறு முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஐந்து வரை. அமிர்த காலம் காலை ஐந்து இருபத்தி ஒன்பது முதல் ஏழு பதினொன்று வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஏழு முதல் ஐந்து பதினைந்து வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபது முதல் ஆறு நாற்பத்தி மூன்று வரை. சூரியோதயம் காலை ஆறு ஒன்று, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஒன்று. பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பத்தி ஒன்று முதல் ஆறு ஒன்று வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி ஒன்று முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. சூரிய ராசி சூரியன் மீன ராசியில், சந்திர ராசி. April எட்டு காலை ஏழு ஐம்பத்தி ஐந்து வரை கடகம், அதன் பின்னர் சிம்மம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் பகல் மூன்று பதினான்கு முதல் நான்கு நாற்பத்தி ஐந்து வரை. யமகண்டம் காலை ஒன்பது ஏழு முதல் பத்து முப்பத்தி ஒன்பது வரை. குளிகை பகல் பன்னிரண்டு பத்து முதல் ஒன்று நாற்பத்தி இரண்டு வரை.
பருவகாலம் மற்றும் அயனம். ரிது சிசிர ருது, அயனம் உத்தராயணம். செவ்வாய்க்கிழமை சுபகோரை காலை பத்து முப்பது முதல் பதினொன்று வரை, பகல் பன்னிரண்டு முதல் ஒன்று வரை, பிறகு நான்கு முப்பது முதல் ஆறு வரை, இரவு ஏழு முதல் எட்டு வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய மற்றும் எந்திரம் ஸ்தாபிக்க.